ரோமர் பதினாறாம் அதிகாரம் ஆறாம் வசனம் பாருங்க, ஐந்தாம் வசனம், பதினாறு ஐந்து. அவர்களுடைய வீட்டிலே கூடி வருகிற சபையையும் வாழ்த்துங்கள். ஒன்று கொரிந்தியர் பதினாறாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம், ஒன்று கொரிந்தியர் பதினாறு பத்தொன்பது. ஆசியா நாட்டில் உள்ள சபையார் உங்களை வாழ்த்துகிறார்கள். ஆக்கில்லாவும் பிரிஸ்கில்லாளும் தங்கள் வீட்டிலே கூடுகிற சபையோடும் கூட கர்த்தருக்குள் உங்களை மிகவும் வாழ்த்துகிறார்கள். என்ன அருமையா இருக்கு இந்த வீடு. எப்படிப்பட்ட வீடுன்னு கேட்டா, ரெண்டு பேரும் தங்க வீட்டையே என்னவா மாற்றிட்டாங்களா? சபையா மாற்றிட்டாங்க. இன்னொரு விதமா சொன்னா, கர்த்தருடைய வேலைக்காக, கர்த்தருடைய ஊழியத்துக்காக தங்க வீட்டை திறந்து கொடுத்த ஒரு குடும்பம் யாருன்னு கேட்டா யாரு? ஆக்கில்லா பிரிஸ்கில்லா. யாராவது வீட்டில் கூட்டம் நடத்தினவங்களோ ராமேன்னு சொல்லுங்க பார்ப்போம். இது வரைக்கும் என் வீட்டில் ஒரு கூட்டம் நடந்திருக்குன்னு சொல்றவங்களோ ஒரு கையை உயர்த்தி ராமேன்னு சொல்லுங்க. நல்ல கையை உயர்த்துங்களேன், ஏன் பயப்படுறீங்க? ஒன்றும் கேட்க மாட்டேன் உங்க வீட்டெல்லாம், பயப்படாதீங்க. சரி, வீட்டை வீட்டில் கூட்டம் நடத்திருக்கீங்களா? கூட்டம் நடத்துறது எவ்வளோ கஷ்டம்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? ஆ, ஒரு நாள் கூட்டம் நடத்துறதுக்குள்ளே போதும் போதுன்னு ஆயிரும். சோஃபா வெளியே வாசலில் கிடக்கும். அந்த வீட்டை சுத்தம் பண்ணி வர்ற ஆளுங்களுக்கெல்லாம் பிரகாசமாக காட்டுறது அது ஒரு வேலை இல்லையா? வந்தவங்களுக்கு தண்ணி சூடு பண்ணுறது, தண்ணி கொடுத்தே பாதி நேரம் போயிடும். அத்தனை பேர் உள்ளே வந்து இறங்கினா எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ சுத்தம் பண்ணணும், எவ்வளோ ஆயத்தம் பண்ணணும், அதுக்கு எவ்வளோ நேரம் செலவழிக்கணும். எல்லாரும் வர்றதுக்கு முன்னாடி நம்ம தான் ரெடியாக இருக்கணும். இதெல்லாம் சின்ன வேலை இல்லை. வீட்டு கூட்டம் நடத்துறவங்களெல்லாம் கேட்டேன், அது வர நம்முடைய நம்ம நமக்கு இருக்கிற உபசரிக்கிற குணம் அது வேற ஒரு பிரச்சனையாக மாறிடும். எத்தனை பேர் வர போகிறாங்களோ தெரியலையே, அதுக்கு மிச்சம் வாங்கணும், சமோசா வாங்கணும், இட்லி வாங்கணும், கறி வாங்கணும். இதில் வேற பாவம் மதியானத்துலேருந்தே சமைக்க ஆரம்பிச்சிருவாங்க சில பேர்லாம். ஒரு நாள் கூட்டம் நடத்துறதுக்கே போதும் போதும்னு ஆகிடும். ஒரு இடத்துல வந்து ஆளுங்களை கூட்டி சேர்க்கறதுன்றது சின்ன வேலை இல்லை, சின்ன வேலை கிடையாது. நிறைய பேர் சர்ச்சை பற்றிலாம் நினைக்கிறாங்க, என்னமோ நினைக்கிறாங்க. ஆனால் வார வாரம் ஏன் தினந்தோறும் உட்காந்து ஆளுங்களை இங்கே கூட்டி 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 சேர்த்துட்டு வர்றது அவ்வளோ ஈஸியான வேலை இல்லை, அவ்வளோ ஈஸியான வேலை இல்லை. ஒவ்வொரு முறையும் ஜனங்க வர்றாங்கன்னா எவ்வளோ பெருக்கணும், எவ்வளோ சுத்திகரிக்கணும், எவ்வளோ தூசி தட்டணும், எவ்வளவு மெயின்டெனன்ஸ் பண்ணணும், பாத்ரூம்ஸ்லேருந்து என்னென்னலாம் மெயின்டைன் பண்ணணும்னு உங்களுக்கு தெரியும். ரெண்டு பேர் குடும்பம் நடத்துகிற வீட்டிலே வாடகை வீட்டில் இருந்தீங்கன்னா என்னென்ன பிரச்சனை வருது உங்களுக்கு தெரியும். ஒரு இடத்துல ரெண்டாயிரம் பேர் டெய்லி கூடுறாங்க, வாரத்தில் ரெண்டு மூணு நாள். நம்ம சர்ச்சில் ஒரு நாள் கூட ரிஸ்க் கிடையாது. மண்டே ஒரு நாள் தான் ஃப்ரீ. மண்டே தவிர மற்ற எந்த நாளுக்கு சர்ச்சுக்கு வந்தீங்கனாலும் ஆள் நடமாட்டம் இருந்துகிட்டே இருக்கும். வருவாங்க போவாங்க, வருவாங்க போவாங்க, வருவாங்க. பெருக்கி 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 இடத்த சுத்தம் பண்ணி வைக்கிறதுக்கே போதும் போதுன்னு ஆகிடும். இதில் சில தடவை கம்ப்ளைண்ட் வரும், பாஸ்டர் பாத்ரூம்லாம் ஒரே ஸ்மெல்லாக இருக்குது பாஸ்டர், சரியாக கழுவவே இல்லை. அப்பா திருப்பி கழுவப்பா, காலையில் கழுவு, சாயங்காலம் கழுவு, எல்லாம் சுத்திகரிச்சுட்டே இரு. அதுக்காகிற தண்ணி செலவு. இது சின்ன வேலை கிடையாது. ஒரு இடத்துல ஆட்களை கூட்டி சேர்க்கணுன்றது it is not a small thing. இப்போ நம்ம ஒரு ஆராதனை நடத்துகிறோம் அப்படின்னா நம்ம ஆறு மணிக்கு ஆராதனைன்னு ஆறு மணிக்கு வந்துடும். ஆனால் அந்த ஆறு மணி ஆராதனை நடத்துறதுக்கு நாலு மணி மூன்றரை மணிக்கு பிள்ளைங்க வந்து உட்காந்துருப்பாங்க. நீங்கள் அஞ்சு மணிக்கு ஆராதனை ஆரம்பிக்குதுன்னா நீங்கள் இந்த ஆடியோ பண்ணுறவங்க, வீடியோ பண்ணுறவங்க, இங்கே எல்லாத்தையும் லைட்டை போட்டு ஏசியை போட்டு எல்லாம் ரெடி பண்ணுறோம். காலைல மூன்றரை மணிக்கு வந்துடுவாங்க.
ராத்திரி எத்தனை மணிக்கு படுக்க போனேன்? பன்னெண்டு மணிக்கு படுக்க போனேன்னு. எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி எல்லாம் ஆயத்தம் பண்ணி, நேற்றுக்கு சொல்லிட்டு இருந்தாங்க, அங்கே ஒரு புதுசாக ஒரு எல்இடி ஒன்று போட்டோம். ராத்திரி ரெண்டு மணி வரைக்கும் வேலை செஞ்சுட்டு இருந்தோம். காலையில் அஞ்சு மணி ஆறாதுன்னு ராத்திரியெல்லாம் தூங்காமலே தான் வேலை செஞ்சிருக்காங்க. ஆனால் வர்றவங்களை பார்த்தீங்கன்னா இது இல்லை அது இல்லை ஏதாவது குறை சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் அதுக்கு எவ்வளோ வேலை நடந்ததுன்னு போய் கேட்டவங்களுக்கு தான் தெரியும். இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, பெரிய இடமா இருந்தாலும் சரி சின்ன இடமா இருந்தாலும் சரி, ஒரு வீட்டில் ஒரு கூட்டம், மற்றவர்களை ஒரு மூன்றாம் நபரை, ஒரு மூன்றாம் நபர் கூட்டத்தை உள்ளே சேர்த்துட்டு ஒரு ஒரு மணி நேரம் அவங்கள உட்கார வச்சு வெளியே அனுப்புறதுக்குள்ள எவ்வளோ டென்ஷன் இருக்கும்னு நடத்துனவங்களுக்கு தெரியும். நான் சொல்றது உண்மையா இல்லையா? உண்மைன்றவங்கள ராமேன்னு சொல்லுங்க பாப்போம். உண்மை. ஒரு மணி நேரம் ஒரு ஜெப கூட்டம் நடத்தி வெளியே போறதுக்குள்ள நமக்கு போதும் போதும். போன பிறகு பார்த்தீங்கன்னா பாவம் அந்த வீட்டில் இருந்தவங்க படுற பாடு, வந்தவங்க வந்து போட்ட எல்லா குப்பையும் எல்லாம் பெருக்கி சுத்தமாக்கி படுக்க போகிறது எத்தனை மணி? ஒரு மணிக்கு படுக்க. எத்தனை மணி? ஒரு மணி நேரம் ஜெபம் நடத்துறேன். இது எப்போ? வருஷத்துக்கு ஒரு மணி நேரம். ஆனால் ஆக்கிலா பிரிஸ்கிலாவை பார்த்தா தங்கள் வீட்டே எதுக்கு திறந்து கொடுத்தாங்களா? கர்த்தருடைய சபைக்காக திறந்து கொடுத்தாங்க. அப்போ எவ்வளவு தியாகமுள்ள மனிதர்களாக இருந்திருப்பாங்க, எவ்வளவு ஊழிய வாஞ்சை உள்ளவர்களாக இருந்திருப்பாங்க. தங்கள் வீட்டையே கர்த்தருடைய வீடாக ஒப்பு கொடுத்தாங்க. அது உண்மையாகவே அது பாராட்டத்தக்க ஒரு குணம். கர்த்தருடைய காரியங்கள்ல உற்சாகமுள்ள ஒரு குடும்பம். தேவனுக்கு முதலிடத்தை கொடுக்கணும். நம்முடைய வசதிகள் இல்லைன்னா கூட பரவாயில்ல, கர்த்தருக்கான காரியங்கள்ல நம்ம தீவிரப்படணும். அது எத்தனை பேருக்கு ஆசீர்வாதமா மாறி இருக்கும் நான் யோசித்து பார்க்குறேன். அந்த வீட்டுக்குள்ள எத்தனை பேர் ஒவ்வொரு வாரமும் வந்து வசனம் கேட்டு எத்தனை பேர் ரட்சிக்கப்பட்டிருப்பாங்க, எத்தனை பேர் ஞானஸ்தானம் பெற்றிருப்பாங்க, எத்தனை பேர் அபிஷேகம் பெற்றிருப்பாங்க, எத்தனை பேர் வாழ்க்கைகள் மாறி இருக்கும். இதன் மேல் உள்ள எல்லா பலனும் பங்கு யாருக்கு இருக்குன்னா ஆக்கிலா பிரிஸ்கிலாவுக்கு இருக்கு. ஹல்லேலூயா. இடத்தை கொடுத்தாங்க. வேதம் சொல்லுது, சுவிசேஷத்து நிமித்தமாக, கர்த்தருடைய ராஜ்யத்து நிமித்தமாக தன் வீட்டையாவது நிலத்தையாவது கணவனையாவது மனைவியாவது பிள்ளைகளையாவது தகப்பனையாவது தாவையாவது எதையாவது நீங்க விட்டிருந்தீங்கன்னா இந்த பூமியிலே நூறு மடங்கும் பரம பரலோகத்திலே நீங்கள் பலனையும் பெறாம போகவே மாட்டீங்க. ஒரு கலசம் தண்ணீர் கொடுத்தாலும் அதனுடைய பலனை அடையாமற் போகவே மாட்டான். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து குடும்பமா உங்களை மேன்மைப்படுத்தணும்னா இந்த ஒரு சுபாவம் நமக்கு தேவை. கர்த்தருடைய காரியங்கள்ல நான் என்னுடைய பங்களிப்பை நான் கொடுக்கணும். ஊழியத்துல வாஞ்சை உள்ளவனா இருக்கணும். ஏதோ வந்தேன் போனேன் பெற்றுக்கொண்டே இருந்தேன். We should not always be a consumer. இன்னைக்கு சபை எப்படி மாறிச்சுன்னா கன்சியூமரா மாறிடுச்சு. நிறைய இடங்களை நான் பார்க்குறேன். அவங்க என்னன்னா பாஸ்டரும் அவங்களுடைய குழுவினரும் வந்து ஒரு பெர்ஃபார்மரா மாறிட்டாங்க. இவங்க எல்லாம் என்னவா மாறிட்டாங்கன்னா நல்லா உட்காந்து ஆடியன்ஸா மாறிட்டாங்க. ஆடியன்ஸா மாறி முடிச்ச உடனே கை தட்டி எழுப்பி போயிடுறாங்க. அதுவல்ல சபை. சபைன்றது என்னன்னா எல்லாரும் தங்களுடைய பங்களிப்பை கொடுக்கணும்.
எல்லாரும் தங்களுடைய உற்சாகத்தை காண்பிக்கணும். இந்த ஃபேமிலி ஃபெலோஷிப்லலாம் ஏதோ வந்தீங்க போனீங்க, ஏதோ பிரசங்கம் கேட்டீங்க போனீங்க, இது வந்து நீங்கள் செய்கிறதுல பத்து சதவீதம் கூட கிடையாது. எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்னென்னா, உங்களை ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை நான் பார்க்கும்போது அந்த வெயிலில் பிள்ளைகளோடு சேர்ந்துக்கிட்டு ஒரு வேனில் ஏறி அறியாத கிராமங்களுக்கு போகிறது, ஜனங்களுக்கு போய் சுவிசேஷத்தை அறிவிக்கிறது, டிராக்ஸை கொடுக்கறது, ஆஸ்பத்திரி போய் விசிட் பண்ணுறது. எங்கே போகிறோம்? கர்த்தர் எனக்கு கொடுத்த சுக பலன், என் குடும்பம், என் ஜீவன் எல்லாத்தையும் பயன்படுத்தி கர்த்தருக்காக ஊழியம் செய்யணும். அல்லேலூயா. நான் சில தடவை இதெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறதுக்கு பதினொன்றரை மணி ஆகிடும், சில தடவை பத்து மணி. அன்றைக்கி ஒரு நாள் நான் இப்படி தான் நாங்கள் குடும்பமாக எழும்பி எல்லாம் முடிச்சுட்டு ஃபேமிலி ஃபெலோஷிப்லாம் முடிச்சுட்டு பத்தரை போல் திரும்பி திரும்பி போகிறோம். அங்கே பார்த்தா ஒரு குடும்பம் அப்போ தான் கிளம்பி வர்றாங்க. எங்கன்னு கேட்டிங்கன்னா சென்றான்பாளையம் போயிட்டு வந்தோம். பத்தரை மணிக்கு வந்து இறங்குறாங்க. எனக்கு அதை பார்க்கும்போது உண்மையாகவே சந்தோஷமா இருந்தது. கை குழந்தை ஒன்று கையில், அது ஒரு ரெண்டரை வயசு, அது நல்லா முழிச்சிட்டு திரு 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 கொட்டை கொட்டையாக பார்த்துக்கிட்டு இருக்கு. எவ்வளோ உற்சாகமாக இருக்குது அந்த பிள்ளை. அப்போ பார்த்தேன், அப்போ என்ன அருமையாக இருக்குது. கர்த்தருக்காக எழுமணும், ஓடணும், கர்த்தருக்காக கிரியை செய்யணும். அல்லேலூயா. இவங்களாம் வேலை இல்லாமல் இருக்கவங்கள அடுத்த நாள் காலையிலே ஆறு மணிக்கு பஸ்ஸை பிடிக்கணும். ஆனாலும் கர்த்தர் எனக்கு கொடுத்த ஜீவன் சுகம் பலனை யாருக்காக பயன்படுத்தணும்? ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. சபை முழுவதும் இப்படி இருக்கணும். ஃபேமிலி ஃபெலோஷிப்பில் சேர்றதுன்னா எதுக்கு சைன் அப் பண்ணுறீங்கன்னு கேட்டால் ஏதோ நம்மளுக்கு ஆதரவு கொடுப்பாங்க, ரேஷன் கொடுப்பாங்கன்னு கிடையாது. அதெல்லாம் இங்கே கிடையாது. இங்கே நம்ம என்ன எதுக்கு சைன் அப் பண்ணுறோன்னா, என் ஜீவிய நாட்களை பிரயோஜனப்படுத்தும்படி கர்த்தருக்காய் ஓடணும். அல்லேலூயா. கர்த்தருக்காக உழைக்கணும், ஊழியம் செய்யணும். அதனால தான் ஃபேமிலி ஃபெலோஷிப்பில் மாசத்துக்கு ஒரு நாளாகி எங்கேயாவது ஊழியத்துக்கு போங்கன்னு சொல்கிறோம். போய் பங்கெடுங்க, ஊழியங்களுக்கு போங்க, கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுங்க. கர்த்தர் நமக்கு கொடுத்த ஜீவ நாளை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளணும். அல்லேலூயா. அப்போ நம்முடைய வீடுகள் அப்படி ஒரு சுவிசேஷ வீடுகளாக மாறணும். இந்த அக்கிலா பிரிஸ்கில்லாட்ட நான்கு காரியங்களை நம்ம படிக்க முடியும். முதலாவது, அவர்கள் எங்கு சென்றாலும் ஒன்றாகவே ஒருமித்திருந்தார்கள். ஆமேன். ரெண்டாவது, அவர்கள் கடினமான சூழ்நிலைகளை கூட கர்த்தருக்காய் கழுத்தையே கொடுக்க வேண்டுமானா கூட அவங்க கர்த்தருக்காய் கொடுக்கிற ஒரு தியாகமுள்ளவர்களாக இருந்தாங்க. கர்த்தருக்காக அவங்க பாடுபட ஆயத்தமா இருந்தாங்க. இந்த ஆக்கிலா பிரிஸ்கில்லாவுக்கு நம்ம நல்லா கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பாடம், அவர்கள்ட்ட கற்றுக்கொள்ளக்கூடிய பாடம், தேவனுடைய வார்த்தையை தேவனுடைய காரியங்களிலே திட்டமாய் போதிக்கப்பட்டு மற்றவர்களுக்கும் போதிக்கத்தக்க திறமை உள்ளவர்களாக, முதிர்ச்சி உள்ளவர்களாக இருந்தாங்க. கடைசியா தங்களுக்குரியவைகளை தங்களுக்குரியவைகளை கர்த்தருக்கென்று பயன்படுத்தினாங்க. தங்கள் வீட்டை கர்த்தருக்கு பயன்படுத்தினாங்க. தங்களுக்குரிய உடைமைகள் எல்லாம் கர்த்தருக்கு பயன்படுத்தினாங்க. ஆண்டவரே, சுவிசேஷத்திற்காக என்னையும் என் உடலையும் என் உடைமைகளையும் உமக்கென்று கொடுத்து உமக்காக பிரயோஜனப்பட எனக்கு என்ன செய்யும் கிருபைத்தார். எத்தனை பேர் சந்தோஷப்படுறீங்க? எங்களையும் ஒரு ஆக்கிலா பிரிஸ்கில்லா மாதிரி என் குடும்பத்தை மாற்ற ஆண்டவர். எழும்பி நிற்போமா? ஜெபம் பண்ணுவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வசனத்தை கேட்டது மாத்திரம் இல்ல, நம்முடைய எல்லா வீடுகளும் அப்படி மாறணும். ஆக்கில்லாள் ஆக்கில்லா பிரிஸ்கில்லாள் இவர்களைப் போல நம்முடைய வீடுகள் மாற ஆண்டவரே இந்த ஜோடியை மாதிரி எங்க ஜோடியை மாத்துங்க. நாங்களும் கர்த்தருக்காக என்ன பண்ணணும்? வாழணும், ஓடணும், பிரகாசிக்கணும், பிரயாசப்படணும், செலவு பண்ணணும், செலவு பண்ணப்படணும். எங்களுக்கு கிருபை தாங்க ஆண்டவரே. கரங்களை உயர்த்தி ஜெபம் பண்ணுவோமா? ஆண்டவரே எங்களுக்கு அதிகமான கிருபையை தாரும், இன்னும் அதிக கிருபையை தாரும். கரங்களை உயர்த்தி எல்லாரும் ஜெபம் பண்ணுவோம். எங்களுடைய குடும்பமும் கர்த்தருக்காக கனி உள்ள பிரயோஜனம் உள்ள ஒரு குடும்பமா எங்கள் குடும்பம் மாறட்டும் ஆண்டவரே. ஏதோ வந்தேன் போனேன் அப்படின்னு என் வாழ்க்கை வீணடிச்சிடக்கூடாது. ஹல்லேலூயா. என் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளணும், என் நாட்களை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளணும். ஹல்லேலூயா. எப்பொழுதும் எல்லாவற்றிலும் ஒருமித்து கர்த்தருடைய நாமத்தை உயர்த்தணும். எங்களுக்கு கிருபை தாங்க ஆண்டவரே. நல்ல கரங்களை உயர்த்தி ஜெபம் பண்ணுவோம் எல்லாரும். இன்னும் தேவை கிருபை தாருமே, எனக்கு இன்னும் தேவை கிருபை தாருமே. தாழ்மையுள்ளவரிடம் தங்கிடுதே கிருபை. பாடுவோம். தாழ்மையுள்ளவரிடம் தங்கிடுதே கிருபை, வாழ்நாளெல்லாம் அது போதுமே, சுகமுடன் தம்பலமுடன் வாழ்நாளெல்லாம் சுகமுடன் தம்பலமுடன் உமக்கு சேவை செய்ய கிருபை தாருமே, சேவை செய்ய கிருபை தாருமே. கரங்களை உயர்த்தி சொல்லுவோம். தம் கிருபை என் ஜீவனிலும் அதே இம்மட்டும் காத்ததுவே, இன்னும் தேவை கிருபை தாருமே, இன்னும் தேவை கிருபை தாருமே. ஆண்டவரே, இந்த நாள் எங்களோடு பேசின நல்ல வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். ஆக்கில்லா பிரிஸ்கில்லாளுடைய வாழ்க்கையை நாங்கள் நோக்கி பார்க்க எங்களுக்கு கொடுத்த இந்த சந்தர்ப்பத்திற்காய் நன்றி. ஆண்டவரே, இந்த பிள்ளைகள் குடும்பமாக இணைந்து எப்பொழுதும் பயணித்து உம்முடைய நாமத்திற்கு சாட்சியாக இருந்ததை போல எங்கள் குடும்பங்கள் எல்லாம் கணவன் மனைவி ஒரு மனதோடு ஒற்றுமையோடு ஏக சிந்தையோடு ஒன்றாய் சேர்ந்து ஒருமிக்க பயணிக்க கிருபை தாரும். இவர்கள் இருவரும் சேர்ந்து தங்கள் கழுத்தை கூட கர்த்தருக்காய் கொடுப்பதற்கு, ஊழியத்திற்கு கொடுப்பதற்கு, ஊழியர்களோடு பாடுபடுவதற்கு அவர்கள் எவ்வளவாய் ஆண்டவரே தங்களை அர்ப்பணித்தார்களப்பா. அதை போல கடினமான சூழ்நிலைகளை ஒருவரை விட்டு ஒருவர் பிரிந்து போகாதபடி, கடினமான இக்கட்டான சூழ்நிலைகளிலேயும் ஒருமித்திருக்க கிருபை தார் ஆண்டவரே. இந்த ஆக்கில்லா பிரிஸ்கில்லாள் இருவரும் கர்த்தருடைய வேதத்தை மிகவும் திட்டமாக, அதிக திட்டமாக விவரித்து காண்பித்து போதிக்கிற கிருபை பெற்றது போல கர்த்தருடைய ஆவிக்குரிய காரியங்களில் குடும்பமாக ஒருமித்து உற்சாகமடைய கிருபைத்தார். ஆக்கில்லா பிரிஸ்கில்லாவுடைய குடும்பம் தங்களுடைய உடலையும் தங்களுடைய உடைமைகளையும் தங்களுக்கு இருக்கிற தங்கள் வீட்டையும் எல்லாவற்றையும் கர்த்தருக்கென்று அர்ப்பணித்து கர்த்தருக்காய் தங்கள் வாழ்நாட்களில் ஊழியம் செய்ய தத்தம் செய்தது போல எங்களுடைய குடும்பங்கள் எல்லாம் எங்களுக்கு கொடுத்திருக்கிற சுகம், பலன், செல்வம், ஆஸ்தி, எங்களுக்கு இருக்கிற நேரம், எங்களுக்கு இருக்கிற பலன் எல்லாவற்றையும் கர்த்தருக்காக பயன்படுத்த எங்களுக்கு கிருபை தாங்க ஆண்டவரே. இந்த வேளையிலே நாங்கள் எல்லாரும் அந்த கிருபையை கேட்கிறோம். வாழ்நாள் எல்லாம் உமக்கு சேவை செய்ய கிருபை தார். எங்கள் சபைக்கு இந்த கிருபையை தாரும். இந்த ஃபேமிலி ஃபெலோஷிப்ல இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்திற்கும் அந்த கிருபையை தாரும். உலகத்துக்காய் வாழ்ந்தேன், எங்கள் தேவன் எங்கள் வயிறு என்று சொல்லாதபடி எங்கள் கொடுக்கப்பட்ட ஜீவிய நாட்கள் கர்த்தருக்காக பிரயோஜனம் உண்டாக பயன்படுத்தின நாட்களாய் நாங்களும் எங்கள் குடும்பமும் உமக்கு பயனுள்ள ஆண்டவரே கனி நிறைந்த ஒரு வாழ்க்கை வாழ கிருபைத்தார். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.